ஒருத்தங்க கூட உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம்? சோகமாக உட்காந்துருப்போம், சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், அழுதுகிட்டே இருப்போம், ஃப்ரெண்ட்ஸை பாடாப்படுத்துவோம், ஃபேமிலியை நிம்மதியாக இழக்க வச்சுருவோம். இதை தாண்டி நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் உங்களை பிரேக்கப் பண்ணவங்க ஆக்சுவலி வேண்டியது இதானே, நீ சோகமாக உட்காரணும், உன் வாழ்க்கையே அழிஞ்சிச்சின்னு ஃபீல் பண்ணணும், அவங்க தான் இந்த உலகமே அப்படின்னு நீ யோசிச்சுட்டே இருக்கணும். இதுதானே அவங்களுக்கு வேண்டியது. அதையே நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல ஜெயிச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம். இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆளுங்க இருக்காங்க. உங்களை வேணான்னு சொன்னவங்களுக்கு அவங்க டைமை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு ஒருத்தவங்க பிடிவாதமாக இருப்பாங்கல்ல, அவங்க யாருன்னு பார்த்து அவங்க கையில் உங்கள் லைஃப்பை ஒப்படைங்க. அதுதான் ந சரியான முடிவாக இருக்கும். உங்களை தோக்கடிச்சவங்க முன்னாடி சோகமாக அழுதுகிட்டு வாழ்க்கையை அழிச்சிட்டு உட்கார்றத விட அவங்க முன்னாடி கெத்தாக சந்தோஷமாக அலைஞ்சு பாருங்கள். தப்பு பண்ணிட்டோமோன்னு ஒரு செகண்டாவது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஃபீல் தாங்க உங்களோட வெற்றி. நீங்கள் ஃபீல் பண்ணணுமா இல்லை அவங்க ஃபீல் பண்ணணுமா? இந்த முடிவை இப்போ நீங்கள் தான் எடுக்கணும். சோர்ந்து உட்காரதுனால உங்கள் லைஃப் தான் போதே தவிர அவங்க லைஃப்பில் எந்த பாதிப்பும் இல்லை. தயவு செஞ்சு உங்களையும் உங்களை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணுன்னா இந்த ஃபெயிலியரை தாண்டி வர வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் அவங்கள தான் ஜெயிக்க வைக்கணுன்னா நீங்கள் பாட்டுக்கு அழுதுகிட்டு சோகமாகவே இருங்க.